அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலி பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். அகிலம் ஊடக குடும்பத்தில் இணைந்திருக்கக்கூடிய இதுவரை எங்களுடைய ஊடக பயணத்துக்கு தொடர்ச்சியாக பேராதரவையும் பேரன்பையும் வழங்கிக் கொண்டிருக்கும் அன்பான சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் தலைவணங்கிக் கொண்டு இன்றைய நாளில் அகிலம் ஊடக குழுமத்திலிருந்து புதிய சேனல் akilam media உதயமாக இருக்கின்றது. akilam media ஊடக குழுமத்தில் நீண்ட காலமாக பின்தொடரக்கூடிய நண்பர்கள் அறிந்திருப்பீர்கள். ஏற்கனவே எங்களுடைய முதலாவது சேனலாக akilam media channel காணப்பட்டது. பின்னர் பாலஸ்தீன மக்களுக்கான தொடர்ச்சியான ஆதரவு நிலை காரணமாக பாலஸ்தீனர்களுக்கு கொடுக்கப்பட்ட தொடர் ஆதரவினால் எங்களுடைய ஒரு சேனல் முடக்கப்பட்டது. அதே சேனல் பேரில் மீண்டும் இந்த akilam media எங்களுடைய குழுமத்தின் அடுத்த சேனலாக தற்போது இன்று உதயமாக இருக்கின்றது. இதுவரை எங்களுடைய அனைத்து சேனல்களுக்கும் அகிலம் குடும்பத்து உறவுகள் எவ்வாறு ஆதரவளித்து வந்தீர்களோ அதே போன்ற ஆதரவையும் இதற்கு வழங்குவீர்கள் என்கின்ற நம்பிக்கையோடு இன்றைய முதலாவது காணொளிக்கு செல்லலாம். இந்த காணொளிக்கு செல்வதற்கு முன்பாக பாலஸ்தீனத்தில் இஸ்ரேல் நடத்திய மிக கொடூரமான போரில் எவ்வாறு அங்கிருக்கும் மக்கள் கொல்லப்பட்டார்கள், அங்கு எவ்வளவு தூரம் மனித நேயத்துக்கு அப்பாற்பட்ட விடயங்கள் நடைபெற்றன என்பதை நாங்கள் தொடர்ச்சியாக பார்வையிட்டிருந்தோம். அவ்வாறு இஸ்ரேல் நடத்திய கொடூரமான போருக்கு உதவி வழங்கிய அமெரிக்கா இன்று பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றது. அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸில் ஏற்பட்ட காட்டு தீ மிக பெரும் தீயாக கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு இன்று மாறியிருக்கின்றது. இதுவரை வெளியான தகவல்களின் அடிப்படையில் அமெரிக்காவில் ஏற்பட்ட தீ விபத்துக்களிலேயே மிகப்பெரிய தீ விபத்து இதுவாக பார்க்கப்படுகின்றது. அமெரிக்க அதிபர், புதிய அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் ரஷ்ய அதிபர் புடினும் சந்திக்க இருப்பதான அறிவிப்பு ஒன்று வெளியாக இருக்கின்றது. இஸ்ரேலுக்குள் மிகப்பெரிய போராட்டம் நெதன்யாகுக்கு எதிராக வெடித்திருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் இன்று உலகில் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். இன்றைய காணொலியில் நாங்கள் முதலில் குறிப்பாக அமெரிக்காவில் ஏற்பட்ட சம்பவங்களை பார்க்கின்ற போது லாஸ் ஏஞ்சல்ஸில் பரவி வரும் காட்டு தீயினால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 10 கடந்திருக்கின்றது. 80 பேர் வரை காயமடைந்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. ஆனால் காயங்கள் மிகப்பெரிய அளவில் இருக்கின்றது. எரி காயங்கள், தீக்காயங்களினால் பாதிக்கப்பட்டிருப்பதால் அங்கு உயிரிழப்புகள் மேலும் அதிகரிக்கலாம் என அஞ்சப்படுகின்றது. மிக கடுமையான காற்று காரணமாக தீயணைப்பு படை வீரர்கள் தீயை அணைக்க முடியாமல் அங்கே போராடி கொண்டிருக்கின்றார்கள். லட்சக்கணக்கானவர்கள் வெளியேறி இருக்கின்றார்கள். அவர்களுடைய வீடுகள், பண்ணை வீடுகள், வனப்பகுதிகளில் அமைந்திருந்த நட்சத்திர விடுதிகள் எல்லாம் எரிந்து சாம்பலாக இருக்கின்றன. குறிப்பாக இதுவரை ஏற்பட்ட சேத விவரங்கள் அன்னளவாக 150 பில்லியன், மில்லியன் கிடையாது, 150 பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு அங்கு டாலர்கள் எரிந்து நாசமாக இருக்கின்றது.
எத்தனையோ பில்லியன் டாலர் உதவியை அவர்கள் இஸ்ரேலுக்கு வழங்கி பாலஸ்தீனர்களை கொன்று குவிப்பதற்காக உதவி செய்திருந்தார்கள். ஆனால் அதைவிட அதிகமான பில்லியன் டாலர் இயற்கை அனர்த்தத்தினால் அங்கு அளிக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, குறிப்பாக இன்று செய்மதி புகைப்படம் என்று சேட்டலைட் புகைப்படம் ஒன்று வெளியாக இருக்கின்றது. அதை பார்க்கும் நண்பர்களுக்கு புரியும். காசாவில் இஸ்ரேல் இராணுவத்தினருடைய தாக்குதலின் பின்னர் ஒரு வருடம் கடந்து காசா எவ்வாறு உருக்குலைந்து காணப்பட்டதோ அதை ஒத்த வகையிலே லாஸ் ஏஞ்சல்ஸின் உடைய நகரப்பகுதி காட்டுத்தீயால் எரிக்கப்பட்ட பகுதிகள் அங்கு காணப்படுவதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. காசாவில் இஸ்ரேலின் உடைய படுகொலைகளுக்கு உதவியவர்கள் அமெரிக்கா. இன்று அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளின் புகைப்படங்கள், வீடியோ பதிவுகளை பார்க்கும் பொழுது ஒரு காசா போன்று அவை காட்சி அளிக்கின்றன. இவற்றையெல்லாம் பார்க்கின்ற பொழுது தமிழில் ஒரு பழமொழி கூறுவார்கள், வினை விதைத்தவன் வினை அறுப்பான், அல்லது நீங்கள் எதை விதைக்கின்றீர்களோ அதைத்தான் அறுவடை செய்ய போகின்றோம், என்ன விதைத்தாலும் அதை அறுவடை நிச்சயம் உண்டு என்று சொல்வார்கள். அதற்குரிய அர்த்தமாக இது இருக்குமோ என்பதெல்லாம் மிகப்பெரிய கேள்வியாகத்தான் இருக்கின்றன. ஆனால் அமெரிக்காவினுடைய நிலைமை என்று காட்டுத்தீயை கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கலான நிலைமையில் அவர்கள் வந்து நிற்கின்றார்கள். அடுத்து இஸ்ரேலின் உடைய அபு கபீர் தடவியல் நிறுவனத்தினால் 2 இஸ்ரேலிய கைதிகள் உயிரிழந்தமை உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. 22 வயதான ஒருவரும் 56 வயதான அவருடைய தந்தையும் உயிரிழந்தமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ள காரணத்தினால் அங்கு நெதன்யாகுவுக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டம் டெல் அவிவ், ஜெருசலேம் போன்ற இடங்களில் வெடித்திருக்கின்றது. ஏனெனில் குறிப்பாக இதற்கு முன்னே அகிலம் சேனல் காணொலியில் தெரிவித்திருந்தோம், இந்த பணைய கைதிகளை ஹமாஸ் கொன்றிருப்பதாக இஸ்ரேல் தெரிவித்திருந்தார்கள். ஆனால் ஹமாஸ் கடந்த சில தினங்களுக்கு முன்பாக தெளிவாக கூறிவிட்டார்கள், இஸ்ரேலின் தாக்குதல் வரையறையற்ற ஒரு தாக்குதலாக இருக்கின்றது, பணைய கைதிகளை பாதுகாக்க முடியாத ஒரு நிலை ஏற்படுகின்றது. ஏனெனில் ஹமாஸிற்கும் இடமெல்லாம் தாக்குதல் நடத்தும் போது அங்கு பணைய கைதிகளை உயிரிழக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அப்படியே பார்த்தால் இதை யார் கொன்றிருப்பார்கள் என்பது மிகப்பெரிய கேள்வி. ஆனால் இந்த பணைய கைதிகள் விடுதலை ஒப்பந்தத்தை ஹமாசுடன் தாமதப்படுத்தியதன் காரணமாகவே இந்த மரணங்கள் நிகழ்ந்திருக்கின்றது என மக்கள் ஒரு மிகப்பெரிய கோபம். பணைய கைதிகள் விடுதலை தொடர்பான சதுக்கத்திலும் ஜெருசலேம் நகரிலும் டெல் அவிவ் நகரிலும் மிகப்பெரிய அளவிலான போராட்டம், நூற்றுக்கணக்கானவர்கள் திரண்டிருக்கின்றார்கள். போலீசாருக்கும் இஸ்ரேலியர்களுக்கும் இடையில் அங்கு தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்கின்றது. இதுவரை IDF Israel இராணுவத்தின் தாக்குதலில் மட்டும் 38 இஸ்ரேலிய பணைய கைதிகள் உயிரிழந்திருப்பதாக ஹமாஸ் தெரிவித்திருக்கின்றது. இன்னமும் 94 பணைய கைதிகள் காசாவில் இருக்கலாம் என நம்பப்படும் சூழ்நிலையில் அவர்களை உயிருடன் கொண்டு வருவதற்கு உடனடியாக ஹமாசுடன் போர் நிறுத்தம் செய்ய வேண்டும் நெதன்யாகு என்று அங்கு போராட்டங்கள் வலுப்பெற்றிருக்கின்றன. அடுத்து ஹவுதி படைகள் அமெரிக்காவின் விமானம் தாங்கி கப்பலை சேதப்படுத்தியிருந்தார்கள் என்ற செய்தியை கடந்த சில தினங்களுக்கு முன்பாக பார்த்திருந்தோம். ஆரம்பத்தில் ஹவுதிகளின் தாக்குதல் அனைத்தையும் தாம் முறியடித்து விட்டோம் என அமெரிக்கா குறிப்பிட்டிருந்தாலும் கூட பின்னர் அமெரிக்க ஊடகங்கள் பலவே ஹவுதிகளின் உடைய பாலிஸ்டிக் ஏவுகணை ட்ரோன் தாக்குதல்களில் அமெரிக்காவின் விமானம் தாங்கி கப்பல் சேதமாக்கப்பட்டு இருக்கின்றது என்பதை உறுதிப்படுத்தியிருந்தார்கள். இதன் பின்னரே அமெரிக்கா ஒரு மிகப்பெரிய தாக்குதலை அங்கு ஹவுதி படைகள் மீது நடத்தியிருந்தார்கள் என்பதையும் பார்த்திருந்தோம். இந்த நிலையில் இஸ்ரேலின் உடைய உளவு பிரிவை மேற்கோள் காட்டி இன்று ஹவுதிகள் தொடர்பாகவும் அவர்களுடைய தாக்குதல் நுட்பங்கள் தொடர்பாகவும் தாக்குதலின் அளவுகள் குறித்தும் ஒரு செய்தி இஸ்ரேலினுடைய உளவு பிரிவில் இருந்து கசியவிடப்பட்டு இஸ்ரேலிய ஊடகங்களில் வெளியிடப்பட்டிருக்கின்றது. இதுவரை அக்டோபர் 7 பின்னர் ஹவுதிகள் 48 ஏவுகணை தாக்குதலையும் 320 ட்ரோன் தாக்குதலையும் இஸ்ரேலை நோக்கி நடத்தியிருக்கிறது. இஸ்ரேலை நோக்கி நடத்தி செங்கடலில் நடத்தப்பட்டது அது தனியாக, இஸ்ரேலை நோக்கி மட்டும் 44 ஏவுகணை தாக்குதலையும் 320 ட்ரோன் தாக்குதலையும் நடத்தியிருக்கின்றார்கள். மிகப்பெரிய அளவில் ஹவுதிகள் மீது அமெரிக்கா, பிரிட்டன் மேற்குலகம் தாக்குதல் நடத்திய போதிலும் கூட செங்கடலிலும் சரி இஸ்ரேலை நோக்கி அவர்கள் நடத்தும் தாக்குதலையும் சரி முற்றாக கட்டுப்படுத்த முடியவில்லை என்பதை இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சகமே தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்கள் வெளியாக இருக்கின்றன. அதை போல ஏமனின் ஹவுதிகள் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஆயுத கிடங்குகள், ரேடார் நிலையங்கள், அவர்களுடைய விமான நிலையம், சனா விமான நிலையம் உட்பட ஹவுதிகளின் உடைய களஞ்சியங்கள், எரிபொருட் குடோன் என பல இடங்கள் மீது 37 தாக்குதல்களை அமெரிக்க விமானப்படை, பிரிட்டன் விமானப்படை இணைந்து நடத்திய போதிலும் கூட அவர்களை முற்றாக தாக்குதலை நிறுத்த முடியவில்லை. இத்தனை தாக்குதலும் பின்னரும் இன்று வெள்ளிக்கிழமை தொழுகையின் பின்னர் அல் ஷபின் சதுக்கத்தில் திரண்ட லட்சக்கணக்கான ஏமானிய குடிமக்கள் பாலஸ்தீனத்துக்கான தங்களுடைய ஆதரவை தெரிவித்து முழக்கங்களை வீதிகளில் எழுப்பியிருக்கின்றார்கள். ஃப்ரீ பாலஸ்தீன், பாலஸ்தீனம் சுதந்திர நாடாக அமைய வேண்டும், அதற்கு ஏமன் எப்போதும் அவர்களுக்கு ஆதரவாக இருக்கும் என ஹவுதி படைகளுக்கு ஆதரவாக, பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக அங்கிருக்கும் குடிமக்கள் லட்சக்கணக்கானவர்கள் திரண்டு மிக பெரும் ஆர்ப்பாட்டத்தை செய்திருக்கின்றார்கள். இத்தனை தாக்குதல்கள் அவர்களுடைய விமான நிலையத்தில் ஒரு விமானம் சனாவில் தரையிறங்கும் பொழுது நூற்றுக்கணக்கான ஏமன் குடிமக்கள் அங்கே இருக்கின்றார்கள். அந்த நேரத்தில் கூட இஸ்ரேல் தாக்குதல் நடத்துகின்றார்கள். விமான நிலையம் மிகப்பெரிய சேதத்தை சந்திக்கின்றது. அங்கு ஏமன் குடிமக்கள் 20 பேர் வரை உயிரிழந்தார்கள். அதன் பின்னர் கூட லட்சக்கணக்கானவர்கள் திரண்டு இன்று பாலஸ்தீனத்துக்கான ஆதரவை வழங்குகின்றார்கள் என்று சொல்லும்போது நிச்சயமாக அந்த மக்களினுடைய ஓர்மத்தையும் பாலஸ்தீனர்கள் மீதான பற்றுறுதியையும் அந்த மக்களினுடைய தியாக தன்மையையும் நாங்கள் நிச்சயமாக நினைத்து பார்க்கக்கூடிய ஒருவர்களாக இன்று ஏமான் குடிமக்கள், ஏமன் நாட்டு மக்கள் இன்று விளங்குகின்றார்கள். இந்த நிலையில்தான் இஸ்ரேல் இன்று இன்னும் ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேல் உளவு பிரிவை மேற்கோள் காட்டி ஒரு செய்தி வெளியிடப்பட்டிருக்கின்றது அமெரிக்க பிரிட்டிஷ் பத்திரிகைகளால்.
கவுதிகள் அண்மைய சில தினங்களாக நடத்தும் பாலிஸ்டிக் ஏவுகணைகளை பார்க்கும் பொழுது சீன இராணுவம் பயன்படுத்தக்கூடிய பாலிஸ்டிக் ஏவுகணைகளுடன் அவை ஒத்திருக்கின்றன. குறிப்பாக வான் பாதுகாப்பு சாதனங்களினால் அதிக அளவில் கடந்து செல்லக்கூடியவாறு வான் பாதுகாப்பு சாதனங்கள் இடைமறிக்கும் பொழுது அவற்றுடைய பாதையை கடந்து செல்லக்கூடிய அல்லது அவற்றை ஊடுருவி செல்லக்கூடிய ஏவுகணைகளை சீனா ஏற்கனவே உற்பத்தி செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். இவர்கள் இறுதி தாக்குதல்களில் பயன்படுத்தக்கூடிய அதிக அளவான பாலிஸ்டிக் ஏவுகணைகளை பார்க்கின்ற பொழுது சீனாவின் உடைய புரட்சிகர இராணுவம் மக்கள் படை பயன்படுத்தக்கூடிய பாலிஸ்டிக் ஏவுகணைகளை ஒத்திருப்பதாகவும் சீனாவிலிருந்து நிச்சயமாக கவுதிகள் ஏவுகணைகள் அல்லது ஆயுதங்களை பெற்றிருப்பதற்குரிய வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கின்றது என்ற ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். அதற்கு உறுதிப்படுத்துவதைப் போல செங்கடலில் இஸ்ரேலிய கப்பல்கள், அமெரிக்க கப்பல்கள், இஸ்ரேலுக்கு அமெரிக்காவுக்கு ஆதரவான கப்பல்கள், ஏன் குறிப்பாக இஸ்லாமிய நாடுகளினுடைய கப்பல்கள் கூட அங்கு தாக்கப்பட்டன. ஆனால் ரஷ்ய சீன நாடுகளின் கப்பல்கள் கவுதிப்படைகளால் தாக்கப்படவில்லை ஏன் என்ற கேள்வியையும் இஸ்ரேலினுடைய ஊடகங்கள் எழுப்பியிருக்கின்றார்கள். தவறுதலாக ஒரு சில தாக்குதல்கள் ரஷ்ய கப்பல்கள் மீது மேற்கொள்ளப்பட்டாலும் பெருமளவான தாக்குதல்களையும் சீன கப்பல்கள் மீது ரஷ்ய கப்பல்கள் மீது மேற்கொள்ளப்படவில்லை. சீனாவினுடைய ஆதரவு ரஷ்யாவினுடைய ஆதரவு கவுதிகளுக்கு உள்ளது என அவர்கள் தெரிவித்திருப்பது மட்டுமல்ல, சீனாவிலிருந்து பாலிஸ்டிக் மிசைல்ஸ் ஆயுதங்களை கவுதிப்படை பெற்றிருக்கலாம் என்ற ஒரு செய்தியையும் அவர்கள் முக்கியமாக வெளியிட்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இன்று ஒரு அதிரடியான அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார். தான் 20ஆம் தேதி அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக பொறுப்பேற்றுக் கொண்ட பின்னர் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடினுடன் ஒரு சந்திப்பு, நேரடியான சந்திப்பு ஒன்றை நடத்தி பேச்சுவார்த்தை நடத்த இருப்பதை உறுதிப்படுத்தி இருக்கின்றார். அந்த சந்திப்பு எங்கே எப்போது நடக்க இருக்கும் என்பதை இப்போது தெளிவாக கூற முடியாது. ஆனால் நிச்சயமாக புடினுடனான நேரடி பேச்சுவார்த்தை தாங்கள் திட்டமிட்டிருப்பதாகவும் இந்த பேச்சுவார்த்தையின் பின்னர் ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவது தொடர்பில் மிக முக்கியமான ஒரு நகர்வுகளை தாங்கள் எடுக்க இருக்கின்றோம் என்ற செய்தியை அவர் தெரிவித்திருக்கின்றார். புளோரிடாவில் வைத்து ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு நீங்கள் ஜனாதிபதியாக பதவியேற்றால் 24 மணி நேரத்திற்குள் ரஷ்யா உக்ரைன் போரை நிறுத்துவீர்கள் என கூறியிருந்தீர்கள். இன்னும் 10 நாட்களில் நீங்கள் பதவியேற்க இருக்கின்றீர்கள். இது குறித்து, இந்த யுத்தம் குறித்து உங்கள் நிலைப்பாடு என்ன என்று கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு தான் பதவியேற்றதிலிருந்து 100 நாள்களுக்குள் 100 தினங்களுக்குள் இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர இருக்கின்றேன் என்று தெரிவித்திருக்கின்றார். அதற்கான முயற்சிகளை ட்ரம்ப் எவ்வாறு எடுக்கப் போகின்றார், புடினை எங்கே ரஷ்யாவில் ட்ரம்ப் சென்று சந்திக்கப் போகின்றாரா அல்லது புடின் வேறு நாடுகளுக்கு வரப்போகின்றார்களா அல்லது இடையில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு நாட்டில் இவர்கள் சந்திக்கப் போகின்றார்களா என்பதெல்லாம் மிகப்பெரிய கேள்வி. இருந்த போதிலும் எது எப்படியாக இருந்தாலும் டொனால்ட் ட்ரம்ப் புடின் நேரடியாக சந்தித்து ஒரு வேளை அங்கு போர் நிறுத்தப்பட்டால் அது நிச்சயமாக மகிழ்ச்சியான விடயம் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. எந்த ஒரு போராக இருந்தாலும், அது காசாவில் நடக்கக்கூடிய இஸ்ரேல் ஹமாஸ் போராக இருக்கலாம், உக்ரேனிய யுத்தமாக இருக்கலாம், எந்த யுத்தத்திலும் இராணுவ தரப்புக்கு அப்பால் அங்கு அதிகம் பாதிக்கப்படக்கூடியவர்கள் பொதுமக்கள். லட்சக்கணக்கானவர்கள் அகதிகளாக தங்களுடைய சொந்த வாழ்ந்த நிலங்களை விட்டு, பூர்வீக பிரதேசங்களை விட்டு இடம்பெயர்ந்து இருக்க இடமில்லாமல், எங்கு செல்வதென்று தெரியாமல், அடிப்படை வசதிகள் இல்லாமல் படக்கூடிய துன்பங்களை நாங்கள் காசாவிலும் உக்ரைனிலும் மிக தெளிவாக பார்க்கின்றோம். எனவே அது காசா போராக இருந்தாலும் சரி, உக்ரைன் போராக இருந்தாலும் நிறுத்தப்பட வேண்டும் என்பதில் யாருக்கும் மாற்று கருத்தில்லை. இந்த உக்ரைன் ரஷ்ய போரை நிறுத்துவதைப் போல காசாவிலும் பாலஸ்தீன மக்களின் உடைய உரிமைகளை மதித்து, பாலஸ்தீனர்களுடைய உணர்வுகளை மதித்து இஸ்ரேலின் இனப்படுகொலைகளை நிறுத்துவதற்கும் போரை நிறுத்துவதற்கும் டொனால்ட் ட்ரம்ப் நேர்மையாக நடவடிக்கைகளை முன்னெடுத்தால் நிச்சயமாக அது பாராட்டுக்குரிய விடயமாகத்தான் இருக்கும் என்பதுதான் அனைவருடைய நிலைப்பாடாகவும் இருக்கின்றது. இவைதான் இன்று வெளியான மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக பதிவாக இருக்கின்றன. இனிவரும் காலங்களில் ஏற்கனவே நாங்கள் அகிலம் சேனலில் இஸ்ரேல், காசா, பாலஸ்தீனம் தொடர்பான அதிகளவான விடயங்களை பேசி வருகின்றோம். இது கடந்து உலகளாவிய அரசியல் விடயங்கள், உலகளாவிய அரசியல் முக்கிய நிகழ்வுகள், உலகளாவிய ரீதியில் நடைபெறக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்கள் மற்றும் இராணுவம் தொடர்பான ஆய்வு தொடர்பான பல்வேறுபட்ட விடயங்களையும் அடுத்து வரும் காணொளிகளில் தொடர்ச்சியாக பேசுவோம். இந்த புதிய அகிலம் மீடியாவில் இணைந்திருக்கக்கூடிய அன்புக்குரிய சகோதர சகோதரிகள் எந்த விடயம் தொடர்பாக பேச வேண்டும் அல்லது இந்த விடயம் தொடர்பாக பேசினால் நன்றாக இருக்கும் அல்லது இந்த விடயம் தொடர்பாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் அவற்றை பேசுவதற்கு நீங்கள் எதிர்பார்த்தால் நீங்கள் கமெண்ட்ஸில் நிச்சயமாக உங்களுடைய கருத்துக்களை இந்த விடயம் தொடர்பாக நீங்கள் பேசலாம், இந்த விடயங்கள் தொடர்பாக பேச வேண்டும் என்று தெரிவித்தால் நிச்சயமாக அவற்றையும் நாங்கள் எங்களுடைய காணொளிகளில் பதிவேற்றுவோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு, எங்களை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்கள் பிரதேசங்களிலோ உங்கள் நாடுகளிலோ நீங்கள் வசிக்கும் இடங்களில் இருக்கக்கூடிய செய்திகள் தகவல்களை எங்களுக்கு தெரியப்படுத்தி எங்கள் காணொளிகளில் நீங்களும் இடம்பெற விரும்பினால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் இலக்கத்தினூடாக நேரடியாக எம்மை தொடர்பு கொள்ள முடியும் என்ற நல்ல தகவலையும் தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. உங்களின் மதிப்புமிக்க கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். நன்றி.